வணக்கம் மக்களே, நாம் உடச்சி போட்ட தேங்காய் ஃபுல்லாக காஞ்சி முடிஞ்சிச்சு. அதை எண்ணெய் ஆட்டுறது தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் வயலில் விளையிற கடலக்காய், எங்கள் வயலில் இருக்கிற தென்னை மரத்தில் கிடைக்கிற தேங்காயை வந்து யாருக்கும் விலைக்கு கொடுக்க மாட்டோம். அதை வச்சு நாங்களே ஆயில் ஆட்டிகிட்டு வந்து எண்ணெய் ஆட்டிகிட்டு வந்து அதையே நாங்கள் ஒரு 6 மாதத்துக்குன்னு வச்சுக்க, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் எண்ணெய் ஒட்டுக்கா ஆட்டிகிட்டு வந்துடுவோம். என்ன தம்பி நிறைய ஆட்டுறவங்களாட்டங்குது, நிறைய தேங்காய் பொழந்து போட்டீங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக வருமே அப்படின்னு கேட்பீங்க. எங்கள் வீடு ஒரு ஜாயின்ட் ஃபேமிலிங்க. எங்கள் வீட்டில் மொத்தம் 11 பேர் இருக்கோம். மாமா 2 பேர் இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு 11 பேர் இருக்கோம். அதனால் என்ன பண்ணுவோம்னா, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் போய் இது மாதிரி ஆடிட்டு வந்துடுவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோ சம்திங் வரும். அவ்வளோ பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு 90 லிட்டர் பக்கம் எண்ணெய் கிடைக்கும். நாங்கள் அப்படி கிளம்பி வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வில்லேஜ்லேருந்து பக்கம் இருக்க ஒரு டவுன் வந்து மாரண்டஹள்ளி டவுன். அங்கே ஜெயலட்சுமி ஆயில் ஃப்ளவர்ஸ் மில்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்தோம். அங்கே வந்துட்டு அவங்ககிட்டே கடலக்காய் உரிக்கிற மிஷின் இருக்குது. நீங்கள் கடலக்காய் உரிக்கவே தேவையில்ல, கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உரிச்சு கொடுத்துருவாங்க. உரிச்சு அதை கொண்டு வந்து ஒரு சைடு நம்ம மிஷின் வாங்கி 3 மிஷின் வச்சுருக்காங்க. 3லேயும் நீங்கள் அதிகமாக கொண்டு வந்தீங்கன்னா 3லேயுமே ஆவரேஜ் பண்ணி போட்டு நம்மளுக்கு சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் ஆட்டி கொடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ஆட்டி கொடுப்பாங்க. அவங்க நல்லா சுத்தமாக ப்யூராக இருக்குங்க. அப்படியே க்ளீனாக எடுத்து கொடுப்பாங்க. அதனால பார்க்குற வரைக்கும் நல்லா தான் இருந்தது. நாங்கள் ரெகுலராக வந்து இவங்ககிட்ட தான் ஆட்டிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக இவங்ககிட்ட தான் வந்து மாமூல் ஆட்டிகிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. வந்து பார்த்தா அப்படியே க்ளீனாக ஆட்டி கொடுத்துருவாங்க, எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதே நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மேக்ஸிமம் இங்கே ஆட்டுறதுக்கு வர்றதுக்கு காரணம் மற்ற இடத்துல ஆட்டி தரதை விட இந்த இடத்துல கம்மியாக இருக்கும். மற்ற இடத்துல 10 ரூபாய்க்கு ஆட்டுறாங்கன்னா இவங்க 9 ரூபாய்க்கு ஆட்டி தராங்க. ஆனால் உங்கள் ஊரில் எவ்வளோக்கு ஆட்டுறாங்கன்னு தெரியாது ஆயிலில். உங்கள் ஊரில் இது மாதிரி எண்ணெய் செக்கு வச்சுருக்கீங்க, எவ்வளோ ரேட்டுக்கு ஆட்டுறாங்க ஒரு கிலோ அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து 9 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் கொண்டு வந்தது மொத்தம் கடலை எல்லாம் சேர்த்து எல்லாம் உரிச்சு ஆவரேஜ் பண்ணும்போது என்ன பண்ணுச்சுன்னா ஒரு 200 கிலோ சம்திங் வந்துச்சு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 9 ரூபா போடும்போது எங்களுக்கு ஒரு 2000 ரூபா, அந்த 200 கிலோ சம்திங்ன்ற போது எங்களுக்கு 2000 ரூபா சார்ஜ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாங்கள் அந்த ஆட்டத்தை என்ன பண்ணுவோம்னா, அந்த புண்ணாக்கு வரும். அந்த புண்ணாக்கு வந்து நாங்களே எடுத்து வந்துடுவோம். ஏன்னா எங்கிட்ட ஆடு மாடு எல்லாம் இருக்கிறதுனால அந்த மாட்டுகளுக்கு காலையில் நேரத்தில் தண்ணி காமிக்கும் போது அதை ஊற வச்சு நம்ம போட்டோம்னா மாட்டுகளுக்கு உடம்புக்கு நல்லா சத்து தரும். அதனால் நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் மாட்டுகளுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். மெயினாக நாங்கள் இவ்வளோ எண்ணெய் ஏன் ஆட்டுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெளியில் வாங்குகிற எண்ணெயை சுத்தமாக இருக்குன்னு எப்பயுமே சொல்ல முடியாதுங்க. அதில் என்னென்ன தான் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் என்ன தான் ஆராய்ச்சி பண்ணாலுமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு டீட்டெயில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்மகிட்ட கேட்டால் சுத்தமான கடலை எண்ணெய், சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர நம்மளுக்கு சுத்தமாக இருக்காலேன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்ம வாங்கி சாப்பிட தான் மட்டும் முடியும். ஆனால் இப்படி நம்ம ஆட்டிட்டு போய் நாம் யூஸ் பண்ணுறதுல நாம் இது சுத்தமான எண்ணெய், எந்த ஒரு கலப்படமும் இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு சாப்பிட்லாங்க. எந்த ஒரு பயமும் இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வெளியில் இது வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வெளியில் நாங்கள் எண்ணெயே வாங்கினதில்லை. மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்னா, நாங்களே ஓனாக தேங்காய் உடச்சி போட்டு கடலை உடச்சி அதிலேருந்து ஆட்டி வர எண்ணெயை மட்டும்தான் எங்கள் வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சமையலுக்காக சரி எல்லாத்துக்கும் ஓகேங்களா, தலைக்கு எல்லாத்துக்குமே. நாங்கள் இது வரைக்குமே எண்ணெய் வந்து வெளியே வாங்கினதில்லை. அதனால் எங்களுக்கு அந்த ஒரு எண்ணெயில் வர பிரச்சனை, எந்த ஒரு கொலஸ்ட்ரால் எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. நார்மலாக இருக்காங்க. ஒரு வழியாக எண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 90 லிட்டர் எண்ணெய் பக்கம் கிடச்சிச்சு. நாங்கள் ஒரு வழியாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye bye.